கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, திருமறை தியானம் இந்த நிகழ்ச்சியை நமக்கு வழங்குகிற மதிப்பிற்குரிய டாக்டர் ரெவரண்ட் பால்ராஜ் Athisayamani ஐயா மும்பை பட்டணத்தில் மெத்தடிஸ்ட் திருச்சபையினுடைய போதகராய் பணியாற்றி இறைபணியை செய்தவர்கள். கடந்த நாற்பது ஆண்டுகளாக இந்தியாவிலும் உலகத்தின் பல தேசங்களிலும் ஆண்டவருடைய அருள் வார்த்தையை வல்லமையாய் பிரசங்கித்து வருகிறார்கள். திருச்சபைகள், ஊழிய நிறுவனங்கள் இன்னும் பல பகுதிகளிலே கர்த்தரால் வல்லமையாய் பயன்படுத்தப்பட்டு வருகிறார்கள். முழு வேதாகமத்தை குறித்தான விளக்க உரையும் ஏறத்தாழ நூற்றி இருபத்தி ஐந்து புத்தகங்களும் கர்த்தர் அவர்களை கொண்டு எழுத வைத்திருக்கிறார். அவர்களுடைய எளிமையான பிரசங்கம், வல்லமை நிறைந்த கர்த்தருடைய வார்த்தை, ஆழமான கருத்துக்கள், வேதாகமத்தினுடைய ஆழமான விளக்க உரைகள் பலாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்களுக்கு மிகவும் புரோஜனமாக, ரட்சிப்புக்கு ஏதுவாக கர்த்தர் அன்பு ஐயாவை பயன்படுத்தி வருகிறார். இப்பொழுதும் நமது கிராஸ் டிவியில் திருமறை தியானம் என்கிற நிகழ்ச்சியில் கர்த்தர் அவர்களை பயன்படுத்துகிறார். இந்த நிகழ்ச்சியை மற்றவர்களுக்கு சொல்லுங்க, நீங்களும் பாருங்க. கர்த்தர் அன்பு ஐயாவை வல்லமையாக எடுத்து பயன்படுத்துவார்.
ஆண்டவருடைய பிரசன்னத்தில் மீண்டுமாக உங்களை காணும் பொழுது அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்நாளிலும் உங்கள் மத்தியில் வந்து உறவு கொள்ளவும் ஆண்டவருடைய வசனத்தை பகிர்ந்து கொள்ளவும் தருணம் கொடுத்த ஆண்டவரை துதிப்பதோடு உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அப்போஸ்தலர் நடபடிகளிலே இந்நாட்களிலே செய்திகளை நாம் படித்து தியானித்து வருகிறோம். ஏழாம் அதிகாரத்திலே நாம் நிற்கிறோம். ஏழாம் அதிகாரத்தின் கடைசி செய்திகளுக்கு நாம் வந்திருக்கிறோம். சில வசனங்களை வாசித்துவிட்டு இன்றைய நாள் செய்தியை நாம் ஆரம்பிப்போம். இயேசு கிறிஸ்து எழும்பி நிற்கிறார் என்பதுதான் இன்றைய நாளின் செய்தியின் தலைப்பு. அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு பாதாளம் சென்று மரித்தோரிலிருந்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து பறந்து சென்று பரமண்டலத்துக்கு ஏறி தேவனுடைய வலது பார்சத்திலே வீற்றிருக்கிறார், உட்கார்ந்திருக்கிறார் என்று சொல்லி வேதத்திலே பல இடங்களிலே பார்க்கிறோம். விசுவாச பிரமாணங்களிலே நாம் வாசிக்கிறோம். இருப்பினும் இந்த இடத்தில் ஆண்டவர் எழும்பி நிற்பதாக பார்க்கிறோம். அந்த வசனங்களை நாம் பார்ப்போமா? அப்போஸ்தலர் ஏழாம் அதிகாரம் எடுத்துக்கொள்ளுங்கள். அப்போஸ்தலர் ஏழாம் அதிகாரம் ஐம்பத்தி நாலு முதலாக நாம் வாசிக்கும் பொழுது, இவைகளை அவர்கள் கேட்ட பொழுது, எவைகளை?
ஸ்தேவானுடைய பிரசங்கத்தின் வசனங்களை இவைகளை அவர்கள் கேட்ட பொழுது மூர்க்கமடைந்து அவனை பார்த்து பல்லை கடித்தார்கள். அவன் பரிசுத்த ஆவியினாலே நிறைந்தவனாய் வானத்தை அண்ணாந்து பார்த்து தேவனுடைய மகிமையும் தேவனுடைய வலது பார்சத்தில் இயேசுவானவர் உட்கார்ந்திருக்காரா, நின்றுகிட்டு இருக்காரா? இயேசுவானவர் நிற்கிறதையும் கண்டு, அதோ வானங்கள் திறந்திருக்கிறதையும் மனுஷகுமாரன் தேவனுடைய வலது பார்சத்தில் நிற்கிறதையும் காண்கிறேன் என்றான். ரெண்டு தடவை போட்டிருக்க, நிற்கிறதையும் நிற்கிறதையும். ஐம்பத்தி ஏழு. அப்பொழுது அவர்கள் உரத்த சத்தமாய் கூக்குரலிட்டு தங்கள் காதுகளை அடைத்து கொண்டு ஒருமனப்பட்டு அவன் மேல் பாய்ந்து, அவன் மேல் பாய்ந்து, என்ன வார்த்தை, அவன் மேல் பாய்ந்து அவனை நகரத்துக்கு புறம்பே தள்ளி அவனை கல்லெறிந்தார்கள். சாட்சிக்காரர் தங்கள் வஸ்திரங்களை கழற்றி சவுல் என்னப்பட்ட ஒரு வாலிபனுடைய பாதத்தின் அருகே வைத்தார்கள். சவுல் நின்றுகிட்டு இருக்கானே, அவனுடைய வாழ்க்கையில மாற்றத்திற்கு முதற்படி இந்த அதிகாரம்தான். சவுல் என்னப்பட்ட ஒரு வாலிபனுடைய பாதத்தின் அருகே வைத்தார்கள். ஸ்தேவான் கல்லெறியப்படும் பொழுது சவுல் வாலிபன். ஐம்பத்தி ஒன்பது. அப்பொழுது கர்த்தராகிய இயேசுவே என் ஆவியை ஏற்றுக்கொள்ளும் என்று ஸ்தேவான் தொழுது கொள்கையில் அவனை கல்லெறிந்தார்கள். அவனோ முழங்காற்படியிட்டு, ஆண்டவரே, இவர்கள் மேல் இந்த பாவத்தை சுமத்தாதிரும் என்று மிகுந்த சத்தமிட்டு சொன்னான். இப்படி சொல்லி நித்திரை அடைந்தான் என்று சொல்லி நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். செத்து போனான் என்றல்ல, நித்திரை அடைந்தான் என்று வாசிக்கிறோம். இங்கே கண்களை மூடுகிறான், அங்கே கண்களை திறக்கிறான். நித்திரை அடைந்தவர்களின் நிமித்தம் நீங்கள் துக்கப்பட வேண்டிய தேவையில்லை என்று சொல்லி பவுலும் புத்தி சொல்வதாக ஒன்று தெசலோனிக்கேயர் நான்காம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் முதலாக பார்க்கிறோம். கிறிஸ்தவனுக்கு மரணம் என்பது வாழ்க்கையின் முடிவு அல்ல, அது முடிவில்லாத வாழ்க்கையின் ஆரம்பம் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. மரணம் பாவிக்குரிய அனுபவம் அல்ல, அது ஒரு ஆவிக்குரிய அனுபவம். இந்த தேகத்தை விடுகிறோம், அந்த தேசத்திற்கு போகிறோம். பூலோகத்தை விட்டு பரலோகத்துக்கு போகிறோம். மரணம் ஒரு இடமாற்றம். Death is a transfer. ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு போகிறோம், உலகத்திலிருந்து உன்னதத்திற்கு போகிறோம், அவ்வளவுதான். எனவே மரணத்தை பற்றி கவலைப்பட வேண்டிய தேவையே இல்லை என்று சொல்லி வேதத்திலிருந்து நாம் வழங்கிக் கொள்கிறோம். மரணம் என்பது வாழ்க்கையின் முடிவு அல்ல, அது முடிவில்லாத வாழ்க்கையின் ஆரம்பம் என்று சொல்லி வேதம் கற்றுக் கொடுக்கிறது. இந்த வாழ்க்கை கூடார வாழ்க்கை, அந்த வாழ்க்கை குடியிருப்பின் வாழ்க்கை என்று சொல்லி ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் முதலாம் வசனத்திலும் எட்டாம் ஒன்பதாம் வசனங்களிலும் நாம் பார்க்கிறோம். இது கூடார வாழ்க்கை அப்படின்னு என்ன அர்த்தம்? கூடாரம் ஒரே இடத்துல இருக்காது, அதை திரும்ப திரும்ப பிரிச்சுட்டு இன்னொரு இடத்துல போடுவாங்க. நிரந்தரம் இல்லாத தற்காலிகமான ஒரு வாழ்க்கை கூடார வாழ்க்கை. அது குடியிருப்பின் வாழ்க்கை. நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது. பிலிப்பியர் மூன்று இருபது. ஆக அது பெர்மனன்ட், அது நிரந்தரமான வாழ்க்கை. இது நிலையான வாழ்க்கை அல்ல, அதுதான் நிலையான வாழ்க்கை. எனவே மரணம் அந்த நிரந்தரமான நிலையான வாழ்க்கைக்கு நம்மை கொண்டு செல்கிறது என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது.
மரணம் நித்திரை, மரணம் ஒரு இடமாற்றம், மரணம் ஒரு குடியிருப்பின் வாழ்க்கையை நமக்கு கொண்டு வரும். ஏனென்றால் நம்முடைய குடியிருப்பு பரலோகத்தில் இருக்கிறது. மரணம் ஆக்கினை அல்ல, அது ஆதாயம். கிறிஸ்து நம்முடைய ஜீவனாக இருப்பார் என்றால் சாவு நம்முடைய ஆதாயம் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. மரணம் ஒரு ஆதாயம், மரணம் ஒரு விமானம். சிங்கப்பூர்ல இருந்து இந்தியாவுக்கு வாரீங்க, சிங்கப்பூர்ல இருந்து உங்களை அழைத்து செல்வதற்காக விமானம் வருகிறது. அதை பார்த்த உடனே பரவசப்படுவீர்களா, பயந்து ஓடுவீர்களா? பரவசப்படுவீர்கள். சொந்த நாட்டுக்கு நீங்கள் போக போகிறீர்கள். எனவே விமானத்தில் உட்கார்ந்து பத்திரமாக இந்தியா வந்து சேர்வீர்கள். மரணம் அப்படித்தான். இந்த உலகத்திலிருந்து அந்த உலகத்திற்கு நம்மை அழைத்து செல்ல ஆண்டவர் அனுப்பக்கூடிய விமானம் மரணம். பரவசப்படுங்கள், பயந்து ஓடாதிருங்கள். மரணம் ஆவிக்குரிய அனுபவம் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். கர்த்தருடைய பரிசுத்தவான்கள், விசுவாசிகள், அவருடைய மரணம் அருமையானது என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. சிறு பிள்ளைக்கு ஆபரேஷன் நாளைக்கு காலையிலே. அப்போ காலையில் எழும்புகிறார்கள் பெற்றோர். பிள்ளை நன்றாக குளிப்பாட்டுகிறார்கள், சுத்திகரிக்கிறார்கள், நல்ல ட்ரெஸ் போடுகிறார்கள், ஆஸ்பத்திரிக்கு கூட்டிக் கொண்டு போகிறார்கள். அங்கே போன உடனே பிள்ளை தனியாக அழைத்து கொண்டு போகிறார்கள். படுக்கையில் கிடத்துகிறார்கள், அனஸ்தீசியா கொடுக்கிறார்கள், குளோரோஃபார்ம் கொடுக்கிறார்கள், மயக்க மருந்து கொடுக்கிறார்கள். பிள்ளை உயிரோடு இருக்கிறது, ஆனால் எங்கேயோ சஞ்சரிக்கிறது, இன்னொரு உலகத்திலே சந்தி சஞ்சரிக்கிறது. அந்த பிள்ளை மேலே அறுவை சிகிச்சை நடக்கிறது. கத்தி, ஊசி, கயிறு எல்லாம் பயன்படுத்தப்படுகிறது. பிள்ளைக்கு வலிக்கிறதா? வலிக்கவே இல்லையே. எதற்கு? மயக்க மருந்து, குளோரோஃபார்ம், அனஸ்தீசியா கொடுத்திருக்காங்க. மயக்கமாக இருப்பதனாலே அங்கே மற்ற வலிகள், வேதனைகள் பிள்ளைக்கு தெரியவில்லை. அந்த மயக்க மருந்தின் அடிப்படையிலே அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக முடிகிறது. மரணம் ஒரு மயக்க மருந்து. இந்த சரீரத்திலிருந்து மகிமையின் சரீரத்திற்குள் நம்மை கொண்டு செல்ல, மாம்ச சரீரத்திலிருந்து மகிமையின் சரீரத்திற்குள் நம்மை கடத்த கொண்டு செல்ல ஆண்டவர் பயன்படுத்தக்கூடிய மயக்க மருந்து மரணம். Death is an anesthesia God uses to change our bodies from physical body into spiritual body. மாம்ச சரீரத்திலிருந்து மகிமையின் சரீரத்திற்குள் நம்மை மாற்ற ஆண்டவர் பயன்படுத்தும் மயக்க மருந்து மரணம். பயமா? மரணத்தை குறித்து பயமா? கிறிஸ்து உங்களுடைய ஜீவனாக இருந்தால் சாவு உங்களுக்கு ஆதாயம். அதனால்தான் பவுல் சொல்றான், மரணமே உன் கூரெங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே என்று சொல்லி மரணத்தை குறித்து சாதாரணமாக சொல்வதாக வேதத்திலே வாசிக்கிறோம். பவுல் அதை ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரத்திலே கடைசி வசனங்களிலே குறிப்பிடுவதாக நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். மரணத்தை குறித்து எந்த பயமும் பயப்பட வேண்டிய தேவையில்லை. ஸ்தேவான் நித்திரை அடைந்தான். அவன் இளைஞன், அவன் வாலிபன், நித்திரை அடைந்தான், செத்து போனான் என்று நாம் தமிழிலே நாம் சொல்லுகிறோம். நித்திரை அடைந்தான் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அவனுடைய வாழ்க்கையிலே வாழ்ந்த வாழ்க்கையின் அளவு, நேரம், வருஷங்கள் குறைவானது. ஆனால் அவன் வழங்கிய ஆவிக்குரிய பொக்கிஷங்கள், ஆவிக்குரிய உண்மைகள், ஆவிக்குரிய நன்மைகள் எக்கச்சக்கம். God is not interested in the duration of your life, but in the donation of your life. உங்களுடைய வாழ்க்கையை எப்படி ஆண்டவருக்கு வழங்குகிறீர்கள், நன்கொடையாக அளிக்கிறீர்கள், விருந்தாக அளிக்கிறீர்கள், அதுதான் முக்கியம் ஒழிய எத்தனை வருஷங்கள் வாழ்ந்தீர்கள் என்பது முக்கியமல்ல. எத்தனை வருஷங்கள் வாழ்ந்தீர்கள் என்பது முக்கியமல்ல, இந்த வாழ்க்கையை எப்படி வாழ்ந்தீர்கள் என்பதுதான் முக்கியம். மேலாக இந்த வாழ்க்கைக்கு நாம் உரிமையாளர்கள் அல்லர். இந்த வாழ்க்கையிலே நாம் உக்ரானக்காரர்கள். We are not owners of anything. We are stewards of everything. உலகத்திலே நாம் உரிமையாளர்கள் அல்ல. வீடு, வாசல், சொத்து, இன்னும் பணங்கள், நகைகள், பிக்சட் டெபாசிட்ஸ், இதெல்லாம் நமக்கு சொந்தமா? பூமியும் அதன் நிறைவும் உலகமும் அதன் குடிகளும் கர்த்தருடையது என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். எனவே கர்த்தருடையதை கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுத்து கர்த்தருக்காக நாம் வாழ வேண்டியது நம்முடைய கடமை என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இந்த விசேஷத்தை பாருங்கள். அப்போஸ்தலர் ஏழாம் அதிகாரத்திலே ஸ்தேவான் கல்லறிய கொல்லப்படும் பொழுது குற்றுயிராக அவன் செல்லும் பொழுது எங்க செல்லுகிறான்? பரலோகத்தை நோக்கி செல்லும் பொழுது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எழும்பி நின்று வரவேற்பதாக வேதத்திலே வாசிக்கிறோம். மீண்டும் பார்ப்போம். ஐம்பத்தி ஐந்து ஐம்பத்தி ஆறு வசனங்கள். அவன் பரிசுத்த ஆவியினால் நிறைந்தவனாய் வானத்தை அண்ணாந்து பார்த்து தேவனுடைய மகிமையையும் தேவனுடைய வலது பார்சத்தில் இயேசுவானவர் நிற்கிறதையும் கண்டு. என்ன வசனம், என்ன வார்த்தை! ஐம்பத்தி ஆறு, அதோ வானங்கள் திறந்திருக்கிறதையும் மனுஷகுமாரன் தேவனுடைய வலது பார்சத்தில் நிற்கிறதையும் காண்கிறேன் என்றான். ஏற்கனவே நான் சொன்னேன் உங்களுக்கு, அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு பாதாளம் சென்று பரமண்டலத்துக்கு போய் தேவனுடைய வலது பார்சத்திலே வீற்றிருக்கிறார், உட்கார்ந்திருக்கிறார். இந்த ஒரு இடத்தில் மட்டும் எழும்பி நிற்கிறார். இயேசுவானவர் எழும்பி நிற்பதற்கு காரணம் என்ன? காரணமா? காரணம் அல்ல, காரணங்கள் பல காரணங்கள் உண்டு. சில காரணங்களை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். முதலாவதாக, அந்த இயேசு எழும்பி நிற்கும் இயேசு, கலங்கும் இயேசு. பக்தன் பாடுபடுவதை அவரால் பார்த்து கொண்டிருக்க முடியவில்லை. ஸ்தேவான் கல்லறியப்படும் பொழுது அந்த காட்சி அவருக்கு சகிக்கவில்லை. துடிதுடிக்கும் இயேசு இருக்கையிலே இருக்க முடியாமல் எழும்பி நிற்பதாக வேதத்திலே வாசிக்கிறோம். கலங்கும் இயேசு. இரண்டாவதாக எதற்காக எழும்பி நிற்கிறார்? கண்டிக்கும் இயேசு.
கண்டிக்கும் இயேசு. ஸ்தேவானே, உன்னை நான் பார்த்து கொண்டே இருக்கிறேன். கல்லறியப்படுவதை நீர் அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். இருந்தாலும் என்னுடைய ஆவியானவர் உன்னை நிரப்பிக் கொண்டே இருக்கிறார். உன்னை தொடுகிறவன் என் கண்ணை தொடுகிறான். பழிவாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன், நான் பார்த்துக் கொள்கிறேன் ஸ்தேவான். கண்டிக்கும் இயேசு. முதலாவதாக கலங்கும் இயேசு, இரண்டாவதாக கண்டிக்கும் இயேசு, மூன்றாவதாக களிப்படையும் இயேசு. களிப்பு, சந்தோஷம், சந்தோஷப்படக்கூடிய இயேசு. ஃபுட்பால் மேட்ச், கால்பந்து விளையாட்டு நடந்து கொண்டிருக்கிறது. ரெண்டு ஸ்கூல் விளையாடுகிறது. ஒன்று நம்முடைய ஸ்கூல், இன்னொன்று இன்னொரு ஸ்கூல். ரெண்டு பேர் விளையாடுறாங்க. அந்த கால்பந்து அந்த கால்பந்து விளையாட்டில் விளையாடுகிறார்கள். ரெண்டு ஸ்கூல்கள் விளையாடுது. பாதி நேரம் ஆயிற்று, யாருமே கோல் போடலை, யாருமே கோல் போடலை. அந்த ஸ்கூல் பையங்களுக்கும் போராட்டமாக இருக்குது, நம்ம ஸ்கூல் பையங்களுக்கும் ரொம்ப போராட்டமாக இருக்குது, வேதனையாக இருக்குது. என்ன நல்லா விளையாடுனாங்களே, எதுக்கு இன்னைக்கு இன்னும் ஒரு கோல் கூட போடலை அப்படின்னு தவிக்கிறோம். உட்கார்ந்துக்கிட்டே இருக்கிறோம் இந்த கேலரியில். கோல் போடலை, விசில் ஊதிட்டாங்க, இடைவேளை, ரெஃப்ரி ஊதுவார. அவர் ஊதுன உடனே ஓடி போகிறோம் மைதானத்துக்குள்ளே. நம்முடைய மாணவர்களை எல்லாம், விளையாட்டு வீரர்களை எல்லாம் என்கரேஜ் பண்ணுகிறோம், உற்சாகப்படுத்துகிறோம், குளுக்கோஸ் கொடுக்குறோம், கை காலை நம்ம பிடிச்சு விடுறோம், சில டெக்னிக்ஸு நம்ம டீச் பண்ணுறோம். நீ அங்கே நிற்கணும், நீ இங்கே நிற்கணும், நீ பாலை கடத்தணும், நீனே உருட்டிட்டு ஓடக்கூடாது, அடுத்த ஓட்ட கடத்தணும், இப்படி பல காரியங்களை அவர்களுக்கு போதிக்கிறோம். விசில் அடிச்சிட்டாங்களே, விசில் அடித்த உடனே திரும்ப ஓடி வந்து நம்முடைய இருக்கைகளிலே, கேலரிகளிலே நாம் உட்கார்ந்து கொள்கிறோம். ரெண்டாவதாக விளையாட்டு ஆரம்பிக்கிறது. விளையாடி கொஞ்ச நேரத்துல நம்முடைய பையன் கோல் போட்டுட்டானே. கோல் போட்ட உடனே எப்படி எப்படி கை தட்டுவோம்? உட்கார்ந்துகிட்டா இல்ல, எழும்பி நின்று ஆரவாரத்தோடு கை தட்டுவோமே. ஏன்? நம்ம பையன் கோல் போட்டுட்டான். ஸ்தேவான் கோல் போட்டுட்டான். ஸ்தேவான் கோல் போட்டு விட்டான். என்னை போல வாழ்ந்து காட்டி விட்டான். நான் மற்றவர்களை மன்னித்தேன், பிதாவை இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்று சொன்னேன். அதே போல நாசியிலே சுவாசமுள்ள இந்த மனுஷன், இளைஞன், என்னை போல மற்றவர்களை மன்னித்து விட்டான். அவனுடைய மாண்பு பெரியது. களிப்படையும் இயேசு, எழும்பி நிற்கும் இயேசு, சந்தோஷப்படக்கூடிய இயேசு. முதலாவதாக கலங்கும் இயேசு, இரண்டாவதாக கண்டிக்கும் இயேசு, மூன்றாவதாக களிப்படையும் இயேசு, நான்காவதாக கனப்படுத்தும் இயேசு. கனப்படுத்தும் இயேசு. திருச்சபையின் முதல் இரத்த சாட்சி, விலையேறப்பட்ட ஆத்துமா, குற்றுயிராக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டு பூலோகத்திலிருந்து பரலோகத்தை நோக்கி வந்து கொண்டே இருக்கிறான். அவனை வரவேற்க வேண்டும். எழும்பி நிற்கிறான், எழும்பி நிற்கிறார் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து.
என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன் என்று ஆண்டவர் சொன்னாரே ஒன்று சாமுவேல் ரெண்டு முப்பதிலே, அந்த ஆண்டவர் எழும்பி நிற்பதாக நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். கனப்படுத்தும் இயேசு திருச்சபையின் முதல் இரத்த சாட்சி. திருச்சபையின் முதல் இரத்த சாட்சி. The blood of the martyrs is the seed of the church என்று ஒருவர் சொன்னார். பரிசுத்தவான்களுடைய ரத்தம் திருச்சபையின் வித்து என்று சொன்னார். திருச்சபையின் வித்து, திருச்சபை வித்தாக ஊன்றப்பட்டு வளர்ந்து ஓங்கத்தக்கதாக விசுவாசிகளின் ரத்தம், அப்போஸ்தலருடைய ரத்தம், ஊழியக்காரர்களுடைய ரத்தம் சிந்தப்பட்டது என்று அவர் குறிப்பிட்டார். அதனால் தான் அவர்கள் இரத்த சாட்சிகளாக விளங்கினார்கள் என்று சொல்லி வேதத்தில் நாம் பார்க்கிறோம். இரத்த சாட்சிகள், முதல் இரத்த சாட்சி ஸ்தேவான் என்று சொல்லி அவனை குறித்து நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். கலங்கும் இயேசு, கண்டிக்கும் இயேசு, களிப்படையும் இயேசு, கனப்படுத்தும் இயேசு, கிரீடம் சூட்டும் இயேசு. கிரீடத்தை சூட்டுகிறாரே ஆண்டவர். என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன் என்று சொல்லிவிட்டு, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன், இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி பவுல் சொன்னானே, அதற்கு இலக்கணமாக வாழ்ந்து முடித்தவன் ஸ்தேவான் என்று சொல்லி அவனை குறித்து வேதத்திலே வாசிக்கிறோம். ஸ்தேவான் என்ற சொல்லுக்கு அர்த்தம் தெரியுமா உங்களுக்கு? ஸ்தேவான் என்றால் கிரீடம் என்ற அர்த்தம், கிரவுன் என்ற அர்த்தம். ஸ்தேவான் என்றால் கிரீடம். வெற்றி பெறுகிறவர்கள் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய கிரீடத்தின் பெயர் கிரேக்க மொழியிலே ஸ்டெஃபனாஸ். அதிலிருந்து வரக்கூடிய வார்த்தை தான் ஸ்டீஃபன். அதிலிருந்து வரக்கூடிய தமிழ் வார்த்தை தான் ஸ்தேவான். வெற்றி பெறுகிறவர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய கிரீடம். அரச பரம்பரையிலே, மன்னர் பரம்பரையிலே கிரீடம் சூட்டுகிறார்களே, அந்த கிரீடத்துக்கு பெயர் கிரேக்க மொழியிலே டயடம், ராயல் கிரவுன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக அப்பேற்பட்ட விலையேறப்பட்ட வெற்றி வீரனான ஸ்தேவானுக்கு கிரீடம் கொடுக்கப்படுகிறது என்று சொல்லி நாம் வேதத்திலிருந்து விளங்கிக் கொள்கிறோம். என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன் என்று ஆண்டவர் சொன்னாரே, கர்த்தரை கனம் பண்ணி வாழ்கிறீர்களா? கர்த்தரை கனம் பண்ணி வாழ்வீர்கள் என்றால் கர்த்தரால் கனம் பண்ணப்படுவீர்கள் என்பது ஸ்தேவானுடைய வாழ்க்கையிலிருந்து நாம் கண்டுகொள்ளக்கூடிய, கற்றுக்கொள்ளக்கூடிய காரியம் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஐயா, ஸ்தேவான் மரித்ததினாலே, இரத்த சாட்சியாக அவன் மரித்ததினாலே என்ன விளைவுகள் ஐயா? ஏதாவது விளைவுகள் ஏற்பட்டனவா? இந்த சம்பவத்தை கர்த்தர் எப்படி அனுமதித்தார்? எதற்காக அனுமதித்தார்? இந்த சம்பவத்தினாலே நிறைவேறிய காரியங்கள் என்ன? ஒன்று, ஸ்தேவானுக்கு கிரீடம். ஏற்கனவே சொன்னனே, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன், இது முதல் கிரீடம். நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. வெளிப்படுத்தின விசேஷம் ரெண்டு பத்து, ரெண்டு தீமோத்தேயு நாலு ஏழு, இன்னும் ஒன்று தீமோத்தேயு ஆறு பன்னிரண்டு. கிரீடங்கள் வழங்கப்படுகின்றன வெற்றி வீரர்களுக்கு, வெற்றிகரமாக தங்களுடைய வாழ்க்கையை முடிக்கிறவர்களுக்கு. உங்களுடைய வாழ்க்கையை எப்படி முடிக்கப் போகிறீர்கள்?
இப்போ எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள்? உங்களுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா அல்லது உன்னதர் இயேசுவுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? உங்களுடைய வாழ்க்கை உங்களுடைய வாழ்க்கை அல்லவே, நீ உனக்கு சொந்தம் அல்லவே என்று எத்தனை தடவை பாடி இருக்கிறீர்கள்? நம்முடைய எலும்பு, நரம்பு, ரத்தம், மாம்சம், சுவாசம், கணவன், மனைவி, பிள்ளைகள், வருமானம், வருங்காலம், வீடு, வயற்காடு எல்லாமே கர்த்தருடையவை அல்லவா? இந்த அம்சங்களை எல்லாம், இந்த சொத்துக்களை எல்லாம், இந்த நன்மைகளை எல்லாம் நீங்கள் வைத்து உங்களுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? உன்னதத்திற்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவருக்காக வாழ வேண்டியது நம்முடைய கடமை. ஆண்டவர் தந்திருக்கக்கூடிய எல்லாம் நம்முடையவை அல்ல. ஆண்டவரிடமிருந்து நாம் இரவலாக பெற்றவை. எதற்காக? இந்த உலகத்திலே அவருடைய நாம மகிமைக்காக இவற்றை பயன்படுத்த வேண்டியவை. கர்த்தருக்காக கர்த்தர் தந்த காரியங்களை, கர்த்தர் தந்த நன்மைகளை பயன்படுத்தி அவரை மகிமைப்படுத்தி அவரை மகிழ்ச்சிப்படுத்தி வாழ வேண்டியது நம்முடைய கடமை. ஏற்கனவே நான் சொன்னது என்ன சொன்னேன்? நம்முடைய கால அளவு முக்கியமல்ல, எத்தனை வருஷங்கள் வாழ்ந்தோம் என்பது முக்கியமல்ல, அதை எப்படி வாழ்ந்தோம் என்பது முக்கியம். என்னுடைய வாழ்க்கையிலே இயேசுவானவர் அவரே என்னுடைய மூச்சு. அதற்கு அடுத்தாற் போல வேதம், பரிசுத்த வேதாகமம், அதுதான் அடுத்தாற் போல என்னுடைய மூச்சு. இந்த ரெண்டும் என்னுடைய வாழ்க்கையிலே முக்கியமானவை. இந்த ரெண்டின் அடிப்படையிலே நான் கர்த்தருக்கு முன்பாக பண்ணக்கூடிய பொருத்தனைகள் அல்லது புது வருஷ எந்த வருஷ தீர்மானமும் ஆண்டவருடைய மகிமை, ஆண்டவருடைய மகிழ்ச்சி. ஆக முதலாவதாக ஸ்தேவானுடைய இரத்த சாட்சி அனுபவத்திலே கிடைக்கப்பெற்ற முதல் நன்மை முடிசூட்டு விழா. என்ன முடிசூட்டு விழா? ஸ்தேவானுக்கு கிரீடம். முடினா கிரீடம்னு அர்த்தம், சரியா? மணி முடின்னு சொல்லுவாங்களே, முடி அப்படின்னா கிரீடம்னு அர்த்தம். இரண்டாவதாக இஸ்ரவேலுக்கு கண்டனம். ஒருவனுக்கு கிரீடம், இன்னொருத்தருக்கு கண்டனம். இஸ்ரவேல் மக்களுக்கு கண்டனம். அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படவில்லையே. ஆண்டவர் சொன்னார் சிலுவையிலே, ஏற்கனவே அவர்களுக்காக சொன்னார், பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே. அங்கே ஒருவன் தானே மன்னிப்பை பெற்றான், மனம் திரும்பின கள்ளன். அவன் தானே கிறிஸ்துவுடனே கூட அறையப்பட்டு அவரோடு கூட எடுத்துக்கொள்ளப்பட்டான். மனம் திரும்பாதவர்களுக்கு மன்னிப்பு இல்லையே, மனம் திரும்பாதவர்களுக்கு மன்னிப்பு இல்லையே. ஏராளமான மக்கள் இருந்தார்களாமே, நூற்றுக்கணக்கான மக்கள் கொல்கதா மலையிலே. யாரெல்லாம் அங்க? பொதுமக்கள், ஆண்கள், பெண்கள், ஆசாரியர்கள், அரசியல் தலைவர்கள், அந்த நூற்றுக்கு அதிபதி ஒருவன் ஈட்டியால் குத்தினானே அவன். சிலுவை அடிவாரத்திலே சில பெண்கள், தூரத்திலே யோவான், தூரத்திலே மரியாள், ஸ்திரீயே அதோ உன் மகன், சீஷனே அதோ உன் தாய். இரண்டு கள்ளர்கள், இவர்களெல்லாம் இருந்தார்களே கொல்கதா மலையிலே.
ஒருவனுக்கு மன்னிப்பு கிடைத்தது, அடுத்தவனுக்கு மன்னிப்பு கிடைக்கவில்லை. ஒரு கள்ளன், வலது பக்கத்து கள்ளன் என்று வேதம் சொல்லவில்லை. ஒரு கள்ளன் மனம் திரும்பினான், தேவ பயத்தை காட்டினான், ஆண்டவரே என்று சொல்லி விசுவாச அறிக்கையையும் அவன் பண்ணினான், தாழ்மையை தன்னுடைய வாழ்க்கையிலே தெரிவித்தான். ஆண்டவரே, உம்முடைய ராஜ்யத்திற்கோ உம்முடைய பரலோகத்திற்கோ வருவதற்கு நான் பாத்திரன் அல்ல, நீர் உம்முடைய ராஜ்யத்திலே பிரவேசிக்கும் பொழுது அடியேனை நினைத்தருளும். அவ்வளவுதான். Just remember me when you come in your kingdom. உம்முடைய ராஜ்யத்திலே வரும்போது அடியேனை நினைத்தருளும். உம்முடைய ராஜ்யத்துக்கு வருவதற்கு நான் பாத்திரன் அல்ல, நினைச்சுக்கிட்டாலே போதும். தாழ்மையான ஜெபம். அந்த ஜெபம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது, அந்த ஜெபம் அங்கீகரிக்கப்பட்டது. அவன் மன்னிக்கப்பட்டான், பரதீசுக்கு சொந்தமானான். மற்றவன் அவன் மன்னிக்கப்படவில்லை, ரட்சிக்கப்படவில்லை. இத்தனைக்கு ரட்சிப்புக்காக ஜெபித்தவன் அவன் என்ன சொன்னான்? நீ கிறிஸ்துவானால் உன்னையும் எங்களையும் ரட்சித்துக்கொள் அப்படின்னு ஜெபம் பண்ணானே. நீ ரட்சிக்கப்படணும், நான் ரட்சிக்கப்படணும், இந்த பயலும் ரட்சிக்கப்படணும் அப்படின்னு ஜெபம் பண்ணானே. அவனுக்கு ரட்சிப்புன்னா என்ன அர்த்தம்? சிலுவையிலிருந்து கீழே இறங்கணும், காயங்கள் புண்கள் எல்லாம் ஆறணும், விசில் அடிச்சுட்டு வீட்டுக்கு போகணும், அதுதான் அவனுக்கு ரட்சிப்பு. அந்த ஆள்கிட்ட ஆண்டவர் பேசவே இல்லையே. மன்னிக்கப்படாதவர்கள், கிறிஸ்துவை சிலுவையிலே அறைந்தவர்கள் ஏராளமான பேர். அவர்களுக்கு என்ன நேரிட்டது? கண்டனம் சொன்ன என்ன நேரிட்டது? கிபி எழுபதாவது ஆண்டிலே தீத்துராயன் சக்கரவர்த்தி அவன் இந்த யூதர்களை எல்லாம் சிதற பண்ணினான் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். தேவாலயத்தை அழித்தான், ஜனங்களை சிதறடிக்க பண்ணினான். அன்றைக்கு ஆண்டவர் மன்னித்த பொழுது மனம் திரும்பாதவர்கள் இன்றைக்கு சிதறடிக்கப்பட்டார்கள் என்று சொல்லி வரலாறு சொல்லுகிறது. ஆக மனம் திரும்பாதவர்களுக்கு மன்னிப்பு இல்லை. நம்ம என்ன செய்யணும்? கண்டனமா? ஆஹா, கண்டனம் அல்ல, களிப்போடு வாழத்தக்கதாக கர்த்தரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். பாவத்திலிருந்து மனம் திரும்பி கிறிஸ்து சிலுவையிலே முடித்து வைத்த ரட்சிப்பை விசுவாசத்தோடு நம்முடைய வாழ்க்கையிலே சொந்தமாக்கி கொள்ள வேண்டும். அப்படி என்றால் கண்டனத்திற்கு தப்பி ஆண்டவருடைய களிப்பை நாம் பெற்று இந்த உலகத்திலே வாழ்வோம். ஆக முதலாவதாக ஸ்தேவானுக்கு கிரீடம், இரண்டாவதாக இஸ்ரவேல் ஜனங்களுக்கு யூத மக்களுக்கு கண்டனம், மூன்றாவதாக திருச்சபைக்கு. சபை என்ன ஆயிற்று என்று பார்த்தால், சபையும் அதனுடைய ஊழியமும் அதெல்லாம் என்ன ஆயிற்று என்று சொல்லி பார்த்தால், அப்போஸ்தலர் ஒன்று எட்டில் ஆண்டவர் என்ன சொன்னார்? பரிசுத்தாவி உங்களிடத்தில் வரும் பொழுது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்று கர்த்தர் கற்பித்தார். அப்போ திருச்சபை என்ன ஆயிற்று? ஸ்தேவான் மரித்த பிறகு, ஆண்டவருடைய சமூகத்திலே அங்கீகரிக்கப்பட்ட பிறகு சபை என்ன ஆயிற்று? வளர்ந்தது. சபை சிதறடிக்கப்பட்டது. ஏனென்றால் ஸ்தேவான் நிமித்தமாக உபத்திரவம் உண்டாயிற்று என்று சொல்லி வேதம் கற்றுக் கொடுக்கிறது. எங்கே? எட்டாம் அதிகாரம் பாருங்கள், அப்போஸ்தலர் எட்டு ஒன்று.
அவனை, எவனை? ஸ்தேவானை கொலை செய்கிறதற்கு சவுலும் சம்மதித்திருந்தான். அவன் தான் பக்கத்துல நின்றுகிட்டு இருந்தானே. அக்காலத்திலே எருசலேமில் உள்ள சபைக்கு மிகுந்த துன்பம் உண்டாயிற்று. அப்போஸ்தலர் தவிர, அந்த பன்னிரெண்டு பேரையும் தவிர, முழு நேர ஊழியக்காரர்கள் அவங்கள தவிர மற்ற யாவரும் சபையார், பொதுமக்கள் மற்ற யாவரும் முதல் முறை யூதேயா சமாரியா தேசங்களில் சிதறப்பட்டு போனாங்க. ஸ்தேவான் நிமித்தமாக சபை சிதறடிக்கப்பட்டது. அப்ப அவங்க என்ன செய்தாங்க? எங்க வீடு கட்டலாம், எங்க வாடகைக்கு வீடு எடுக்கலாம், எங்க பிள்ளைகளுக்கு ஸ்கூல்ல அட்மிஷன் வாங்கலாம், என்ன வியாபாரத்தை தொடங்கலாம், எங்க கூடாரம் போடலாம், யார்கிட்ட போய் வேலை கேட்கலாம், இதுதானே எண்ணமா இருக்கும். சிதறப்பட்டிருந்தாங்களே. நாலாம் வசனம் பாருங்க, வித்தியாசமா இருக்கு. சுயநலம் இல்லை, சுவிசேஷ நலம் இருந்தது. நாலாம் வசனம், சிதறி போனவர்கள் எங்கும் திரிந்து சுவிசேஷ வசனத்தை பிரசங்கித்தார்கள், திருச்சபை வளர்ந்தது. அப்போ ஸ்தேவான் நிமித்தம் வந்த உபத்திரவத்தினாலே என்னென்ன நடந்தது? ஸ்தேவானுக்கு கிரீடம், இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கண்டனம், இங்கே திருச்சபை மக்களுக்கு கொண்டாட்டம். எப்படி சபை வளர்கிறதே, சபை வளர்ந்து கொண்டே இருக்கிறது. மூட்டைப்பூச்சியை நசுக்கினால் பல மூட்டைப்பூச்சிகள் உருவாகும் என்று சொல்கிறார்கள். அதுபோல கிறிஸ்தவர்கள் நசுக்கப்படும் பொழுது அவர்கள் பலுகி பெருகுகிறார்கள் என்று சொல்லி வேதமும் வரலாறும் நமக்கு அறிவிக்கின்றன. முதலாவதாக ஸ்தேவானுக்கு, இரண்டாவதாக இஸ்ரவேல் ஜனங்களுக்கு, மூன்றாவதாக திருச்சபைக்கு, நான்காவதாக சவுலுக்கு. எந்த சவுல்? ஸ்தேவானை கொலை செய்வதற்கு காரணமாக இருந்தானே சவுல். அந்த சவுல் பெற்ற நாட்களிலே பவுல், அவனுக்கு என்ன உண்டாயிற்று என்று பார்த்தால் இருபத்தி இரண்டாம் அதிகாரத்திலே சில வசனங்களை சொல்லுகிறேன், நீங்கள் வாசித்து பாருங்கள். பதினேழாம் வசனம் முதல் இருபத்தோராம் வசனம் வரை ஸ்தேவான் கொல்லப்படுவதற்கு அங்கே சவுல் காரணமாக இருந்தான் என்று சொல்லி பவுலே அறிவிப்பதாக பெற்ற நாட்களில் பார்க்கிறோம். பவுலுடைய வாழ்க்கையிலே மனமாற்றம், அவன் கண் திறக்கப்பட்டது என்று பார்க்கிறோம். அவனுடைய மனமாற்றத்திற்கு அவன் கண் திறக்கப்பட்டு கர்த்தரை அறிந்து கொள்வதற்கு ஆரம்பப்படி ஸ்தேவான் கொலை செய்யப்பட்ட சம்பவம் என்று சொல்லி வேதத்தில் பார்க்கிறோம். ஆக என்னென்ன காரியங்கள் நிகழ்ந்தன? முதலாவதாக ஸ்தேவானுக்கு கிரீடம், இரண்டாவதாக இஸ்ரவேலுக்கு கண்டனம், மூன்றாவதாக திருச்சபைக்கு அது கொண்டாட்டம், நான்காவதாக சவுலுக்கு அது கண் திறப்பின் அனுபவம். இதெல்லாம் நடந்திருக்கிறதே, இதெல்லாம் நடந்திருக்கிறது. எனவே எந்த ஒரு அனுபவத்தையும் அல்ல தட்டாமல், எல்லா அனுபவங்களும் ஒண்ணு தேவன் அனுமதிக்கிறார் அல்லது தேவன் அனுப்புகிறார் என்பதை புரிந்து கொண்டு ஆண்டவருடைய மகிமையை கருதி, ஆண்டவருடைய மகிழ்ச்சியை கருதி வாழ வேண்டியது நம்முடைய கடமை. மேலாக இன்றைய மொத்த பிரசங்கத்தின் கருத்து என்ன? என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன். ஆண்டவரை கனம் பண்ணி, ஆண்டவரை மகிமைப்படுத்தி, ஆண்டவரை சந்தோஷப்படுத்தி நாம் உள்ளளவும் இந்த உலகத்திலே ஜீவிப்போம். கண்களை மூடுவோம், கர்த்தரை பார்ப்போம். அன்புள்ள ஆண்டவரே, உம்முடைய வசனங்களை ஆராயவும் எங்கள் வாழ்க்கையை ஆராயவும் உம்முடைய சந்நிதியில் எங்களை வழிநடத்தினீர், அதற்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. கர்த்தாவே, ஸ்தேவான் இந்த உலகத்தை விட்டு கடந்து சென்ற காட்சியை குறித்து நாங்கள் கற்றோம். நீர் கலங்கும் இயேசு, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீர் கண்டிக்கும் இயேசு, நீர் களிப்படையும் இயேசு, நீர் கனப்படுத்தும் இயேசு, நீர் கிரீடம் சூட்டும் இயேசு. எந்த ஒரு சம்பவத்தையும் உம்முடைய நாமத்தின் மகிமைக்காக நீர் நடத்துகிறீர், அதற்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. எங்களுடைய வாழ்க்கையிலே கூட உம்முடைய மகிமை, உம்முடைய மகிழ்ச்சி இவற்றையே நாங்கள் குறிக்கோள்களாக கொண்டு வாழத்தக்கதாக கிருபை செய்யும். மேலாக ஆண்டவரே, என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன் என்று சொன்னீரே. எங்களுடைய வாயினாலும் எங்களுடைய வார்த்தைகளினாலும் எங்களுடைய வாழ்க்கையினாலும் உம்மை கனம் பண்ணி நாங்கள் வாழத்தக்கதாக எங்களை உறுதிப்படுத்தும், எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.